யாருக்காக பார்க்க போகிறீங்க?
எனக்கு தான் மேம் பார்க்கணும்.
உங்கள் பெயர் சொல்லுங்கம்மா.
மகேஸ்வரி.
உங்கள் பிறந்த தேதி சொல்லுங்கள்.
இருபத்தி நாலு
இருபத்தி நான்கு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
பிறந்த நேரம்
காலை ஒம்பது நாற்பது.
ஒன்பது நாற்பது ஏஎம். பிறந்த இடம்மா?
காரைக்கால்.
காரைக்கால். ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
விருச்சிக லக்னம், சிம்ம ராசி, மக நட்சத்திரம்.
என்ன கேள்வி கேட்கணுமா?
கல்யாணம் எப்போ நடக்கும்? வேலை கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எப்போ கிடைக்கணும் குருஜிட்ட கேட்கணும்.
திருமணம் எப்போ நடக்கும்னு கேட்குறீங்களாம்மா?
ஆமாம் குருஜி. வணக்கம் குருஜி.
நல்லா இருப்பீங்கம்மா. தீர்க்க சுமங்கலியா, தீர்க்க ஆயுளோட, ஆரோக்கியமாக, நல்ல கணவன் குழந்தைகளோட சந்தோஷமாக இருப்பீங்கம்மா.
நன்றி குருஜி.
எனக்குன்னே வருவீங்க போல தெரியுதே. உங்களுக்கும் லக்கண சந்தியா மூணு நிமிஷத்தில் லக்கணம் மாறுது. துலா லக்கணமாக விருச்சிக லக்கணம் ரெண்டு நிமிஷத்தில் லக்கணம் மாறுது. மக நட்சத்திரம் சிம்மராசி தானே?
ஆமாம் குருஜி.
உங்கள் ஜாதகத்தை என்னைக்காவது பார்த்துருக்குறீங்களா? ஒம்பது நாற்பதுன்னு சொல்கிறீங்க,
ஆமாம் குருஜி.
ஒம்பது முப்பத்தெட்டுக்கு துலா லக்கணம். ரெண்டு நிமிஷத்தில் லக்கணம் மாறுது, கரெக்டா?
ஆமாம் குருஜி, நான் பார்த்துருக்கேன்.
அது பார்த்துருக்குறீங்க. பா, இந்த எனக்குன்னே வருவீங்களாடான்னு வடிவேலு கேட்குற மாதிரி என் லைவில் எல்லாருமே ஏன் இப்படி லக்கண சந்தியாக வந்து என்னை சோதனைப்படுத்துகிறீங்க?
ஆ
நீங்கள் என்ன லக்கணம்னு தீர்மானிக்கிறதுக்குள்ளே இந்த அமைப்பில் அம்மா துலா லக்கணமாக தான் பெரும்பகுதி இருக்குமா. துலா லக்கணமாக இருந்தாலே வந்து, ஏன்னா எப்போவுமே லக்கணம் ஒரு ரெண்டு நிமிஷம்.
குருஜி, நீங்க எனக்கு லக்ன கரெக்ஷன் பண்ணியிருக்கீங்க குருஜி.
ஏற்கனவே வந்திருக்கிறீங்களா? ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டில் வந்திருக்கிறீங்களா?
ஆமாம் குருஜி.
ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டில் அப்போ நான் விருச்சிக லக்கணத்தை கன்ஃபார்ம் பண்ணேன்னா துலா லக்கணமாக சொன்னேன்னா
ஆமாம், விருச்சிக லக்னம் தான் சொன்னீங்க.
விருச்சி அப்போ விருச்சிக லக்கணம்னா அப்போ சரியாக தாம்மா இருக்கும். இப்போ சூரிய தசை உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. சில விஷயங்களை, சில நிகழ்வுகள், அப்பா அம்மாவை பற்றின சில விஷயங்கள், கூட பிறந்தவங்க இதை வச்சு கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். இப்போ உங்களுக்கு சந்திர தசையில் இப்போ ராகு புக்தி முடிஞ்சு குரு புக்தி, ஆமாம் குரு புக்தி இப்போ நடந்துக்கிட்டு இருக்குமா. சந்திர தசையில் குரு புக்தின்றது விருச்சிக லக்கணத்திற்கு யோகமான புக்திமா. என்ன கேட்கணும்? உங்கள் ஜாதகமும் யோக ஜாதகம் தானே? அமாவாசைக்கு பக்கத்தில் பிறந்திருந்தாலும் கூட.
நன்றி குருஜி.
என்னங்கம்மா?
நன்றி குருஜி, உங்க வாயில இதை கேட்கறதுக்கு.
உண்மையிலே யோ யோக ஜாதகம் தான். மக நட்சத்திரத்துக்கு என்ன நடக்கும்? ஒரு எட்டு மாதமாக மனசு சரியில்லை. மக நட்சத்திரத்திலே இப்போ அட்டமத்து சனி பாதிப்புகள் இருக்குது. சிம்மராசிக்காரர்கள் எல்லாம் கொடுத்து வைத்தவர்கள்.
இப் போன வருஷம்லாம் ரொம்ப மோசம் குருஜி, இப்போ பரவாயில்ல. இப்போ இந்த ஜனவரியில போன டிசம்பர்ல இருந்து பரவாயில்ல குருஜி.
ஆமாம்மா, நான் அதை தரமாக சொல்கிறேன். ஒரு எட்டு மாதமாக டைம் சரியில்லைன்னு சொன்னேன். ஏப்ரல்லேருந்து எட்டு மாதம் டிசம்பர் தானே. இப்போ இந்த ஏப்ரலுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் மக நட்சத்திரம் ரிலீஃப் ஆகிடும். சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி பெரிய அளவில் தொல்லைகளை கொடுக்கல.
ஆமாம் குருஜி.
வேதையாக ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இப்போ சந்திரதசை குரு பக்தியும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், சனி புக்தியும் நல்லா இருக்கும்.
ஆமாம்,
அஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் சுபத்துவமும் ஸ்தான பலமும் ஒரு விதி விலக்குன்னு சொல்லியிருக்கிறேன். சந்திரனுக்கு எட்டில் தானே சனி இருக்கிறார். ஆனால் ராகு குருவின் பார்வையில் ஸ்தான பலத்தோடு இருக்கிறாரு. இந்த சந்திர தசை உங்களுக்கு பெரிய கஷ்டங்களை நஷ்டங்களை கொடுக்காத தசைதாம்மா, நல்லதாம்மா இருக்குது. என்ன கேட்கணும்?
கவர்மெண்ட் ஜாப் எப்போ குருஜி கிடைக்கும்?
ஒரு ஒரு வருஷத்துக்கு தடை இருக்குது.
கல்யாணம் எப்போ ஆகும்?
ஒரு வருஷத்துக்கு தடை இருக்குது. சந்திர தசையில் சனி புக்தி மூணாம் அதிபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குரு புக்தி. குரு வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறார். ரெண்டு குடையவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். ஆக என்ன பாருங்க, ராசி லக்னத்திற்கு ஏழு எட்டாம் இடங்களோடு ராகு கேது, ராகு செவ்வாய் சனி தொடர்பு கொண்டா திருமணம் தாமதமாகும்னு சொல்லியிருக்கிறேன்னா,
ஆமாம் குருஜி.
லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரா?
ஆமாம் குருஜி.
லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு வந்துட்டாரா?
ஆமாம் குருஜி.
இந்த மாதிரியான அமைப்புகள். சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சது. சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் கிடையாது. ஆனால் சுக்கிரன் சனியின் பார்வையில் இருக்கக்கூடாது. திருமண தாமதம் இந்த மாதிரியான அமைப்பு.
ஆமாம் குருஜி.
நல்ல வேலையாக முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் உங்களுக்கு கல்யாணம் நடக்கலை. உங்கள் ஜாதகம் யோக ஜாதகம்ன்றதுனால நல்ல வேலையாக நடக்கலை.
ஓகே குருஜி.
முப்பத்தி மூன்று வயதிற்கு பிறகு எந்த நேரத்திலையும் நடக்கும். இப்போ என்ன, சனி புக்தி ஆரம்பத்திலேயே உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீர வேண்டும். மூன்றாம் அதிபதி நிச்சயமாக திருமண அமைப்போல கொடுப்பார். எப்போ கொடுப்பார்? ரெண்டாய் அருமையான வாழ்க்கை அமையுமா தாமத திருமணம்ன்றதுனால.
நல்ல வாழ்க்கை அமையுமா குருஜி?
உங்கள் உங்கள் ஃப்ரெண்டுங்க, அம்மா ஒரு வார்த்தை சொல்கிறேன், அந்த வார்த்தையை நீங்கள் நினைப்பீங்கம்மா.
நல்ல கணவர் அமைவாரா குருஜி?
உங்கள் ஃப்ரெண்டுங்க யாருக்காவது இருபது இருபத்தி ரெண்டு வயசில் சீக்கிரமாக கல்யாணம் ஆயிருக்கும்.
ஓகே குருஜி. ஆமாம் குருஜி, அவங்களும் அதே சிம்ம ராசி,
இப்போ கையில் இப்போ கையில் ரெண்டு குழந்தையோடு அவங்க இருபது இருபத்தி ரெண்டு வயசுலேயே கல்யாணம் ஆயிருப்பாங்க.
கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆ
அவங்கள விட நீங்கள் நல்லா இருப்பீங்க.
ஓகே குருஜி.
தாமத திருமணம் நல்ல வாழ்க்கைன்னு சில பேருக்கு சொல்லுவேன் இல்லையா?
ஆமாம் குருஜி.
அந்த அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குமா. சந்திரதச சனி புக்தியில் இந்த வருஷம் செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு யார் கணவர்ன்றது தெரியும். ஆரம்பத்திலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேயே ஆரம்பத்திலேயே கல்யாணம் நடந்துடும். முப்பத்தஞ்சு வயசில் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். சந்திரதசை ஏன்னா அந்த அஷ்டம சனி விலகும் போது தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும்.
Okay Guruji.
ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த செப்டம்பருக்கு பிறகு உங்களுக்கு கணவர் யாருன்றது கண்டிப்பாக தெரிய வரும்.
Okay Guruji.
முப்பத்தஞ்சு வயசில் கல்யாணம் ஆகிறதுனால நல்ல வாழ்க்கை தான் அமையும். அதற்கு அச்சாரமாக உச்சனுடைய வீட்டில் அமர்ந்த செவ்வாய் தசை நல்லா இருக்கும் உங்களுக்கு. செவ்வாய்க்கு ராகு தொடர்பு இல்லாமல் நான் சொல்லக்கூடிய சூட்சும வலு என்கின்ற அமைப்பு இருக்கிறதும், உச்சனுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கிறதும் அருமையான செவ்வாய் தசை யோகம். அதே மாதிரி ராகு தசையும் குருவின் வீட்டில் இருக்கிறது யோகம். பிற்பகுதி வாழ்க்கையில் திருமணத்திற்கு பிறகு நல்ல வாழ்க்கை கண்டிப்பாக உண்டு. முதல் குழந்தையும் உங்களுக்கு ஆம்பளை புள்ள தான். ரெண்டு குழந்தைகளும் உண்டுமா. முதல் குழந்தை ஆம்பளை புள்ள, ரெண்டாவது குழந்தை பெண் குழந்தை. நல்லா இருப்பீங்கம்மா. வாழ்த்துக்கள்மா.
அழைத்ததற்கு.